எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெண்டு விதமான குழம்பு தான் செய்ய போகிறோம். ஒன்று பீட்ரூட்டு வச்சு, ஒன்று வந்து வெண்டைக்காய் வச்சு. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரே மாதிரி குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி காரக்குழம்பு வந்து கொஞ்சம் காய்களை வச்சு வித்தியாசமாக செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி நீங்கள் காரக்குழம்பு செஞ்சு கலந்து கொடுத்தீங்கன்னா மதியம் வரைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து பூ வந்து இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு அஞ்சு கிலோ பூ பறிச்சுட்டோம். நான் ஒவ்வொரு முறை பறிக்கும் போது வெயிட் போட்டு பார்த்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ஒரு நாலு தொட்டிலே நமக்கு இவ்வளோ பூ கிடச்சிருக்கான்னு சொல்லிட்டு அதையும் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் நம்ம வெளியே வந்து வெத்தலை கொடி பார்த்துருப்பீங்க, நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கும். அது வெத்தலையும் வந்து நான் பறித்து வச்சுருக்கிறேன். ஒரு ஐம்பத்தி நாலு வெத்தலை போய் ஆஞ்சநேயர் போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம குழம்பு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யறதுக்கே ஒரு மண் பாத்திரம் வச்சுக்கிட்டேன். இந்த புளிக்குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரிலாம் வந்து மண் சட்டியில் சமைக்கும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். கால் கிலோ வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த வெண்டைக்காவை இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து வெண்டைக்காய் நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். நான் வெங்காயம் எப்போவுமே நிறையா சேர்ப்பேன், உங்களுக்கும் தெரியும். வெங்காயம் விற்கிற விலைக்கு இப்போ வந்து அதிகமாக சேர்க்க முடியாது. அதனால் ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். சின்ன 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 பூண்டாக வந்து ஒரு பத்து பதினஞ்சு பல், ரொம்ப குட்டி குட்டியாக இருந்ததுனால கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன சின்னதாக ரெண்டு தக்காளி வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த புளிக்குழம்பு வந்து நம்ம தக்காளி அரைச்சி ஊற்றும் போது கிரேவி மாதிரி சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு வந்து பெரிய நெல்லிக்காய் அளவு வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அந்த பிசு பிசு தன்மை இல்லாமல் வெண்டைக்காய் இருந்தால் போதும், ரொம்ப வதங்க வேணாம். இது எடுத்துடலாம். நம்ம அதே சட்டியில் ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம். புளிக்குழம்புக்கெல்லாம் எப்போவுமே வெந்தயம் சேர்த்துங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம். இப்போ பூண்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், முக்கால் டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், கரம் மசாலா கால் டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த மசாலாலாம் எண்ணெயில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் ஏற்கனவே வந்து பாதி அளவுக்கு வந்து நம்ம எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கிட்டோம். அதனால் ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வெண்டைக்காவும் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. பீட்ரூட் குழம்பு செய்யறதுக்கு நான் ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம வேக வைக்காமல் கூட செய்யலாம். ஆனால் வேக வச்சுட்டு செய்யும் போது கொஞ்சம் சீக்கிரமாகிடும். அந்த தண்ணி வந்து நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். குழம்புல அப்படியே ஊற்றிக்குவோம், இல்லைன்னா குடிச்சிடுவோம். அதனால் வந்து நான் குக்கரில் வேக வச்சுக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ். பீட்ரூட் குழம்புக்கு நான் ஒரு கால் முடி தேங்காய் எடுத்து மேலே அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு துருவி எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு முந்திரி, ஒரு கால் டீஸ்பூன் வந்து கசகசா இது போட்டு நைஸாக மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பீட்ரூட் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. பூண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவு இந்த வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூளெல்லாம் போடுறது வந்து நம்ம இது வந்து ரெக்கார்ட் ஆகாமல் போயிடுச்சு, ஆன் பண்ணாமல் விட்டுட்டு நான் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். கேமரா வந்து ஆன் பண்ணாமல் மறந்துட்டேங்களா, பார்த்தா ஓ கேமரா வந்து ஆன்லேயே இல்லை. இப்போ நான் சொல்ல நான் சொன்ன அளவு மட்டும் போட்டுங்க. ஒரே ஒரு பீட்ரூட்டுக்காக தான் நான் அளவு கரெக்டாக போட்டிருக்கேன். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுக்கிற பீட்ரூட்டு அந்த தண்ணியோடு வந்து சேர்த்துக்கிறேன். காய் நல்லா வேக வச்சதுனால நம்ம இப்போவே வந்து அரைச்ச தேங்காய் விழுதும் சேர்த்துக்கலாம். இந்த மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன்.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், beetroot kulambu வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் சாதத்துக்கு செஞ்சதுனால இந்த அளவுக்கு தண்ணியாக வைக்கிறேன். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி காரக்குழம்பு தான் வச்சுருக்கிறோம் பீட்ரூட்டில். இது வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு. நம்ம என்ன தான் மசாலா ஊற்றி அரைச்சாலும் இந்த மாதிரி புளி ஊற்றி செய்யும்போது ரெண்டு நாள் ஆனால் கூட இந்த கார குழம்புலாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு ரசம் வச்சுட்டு சைடில் வச்சு தொட்டு சாப்பிட்லாம். இல்லை சாதத்தோடு பெருசுன்னு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தோட்டத்து வெத்தலை, நம்ம தோட்டத்தில் வந்து மஞ்சள் சாமந்தி, வெள்ளை சாமந்தி. இன்றைக்கி பறித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ பூ இருக்கும். எல்லாமே இது வரைக்கும் பறித்தது. இன்னும் நிறைய பூத்துட்டே தான் இருக்குது. வெள்ளை சாமந்தியெல்லாம் பறிக்க பறிக்க செடி ஃபுல்லாக அப்படியே பூத்து தான் வருது. அந்த அளவுக்கு இருக்குது பூவு. நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு சூப்பரான காரக்குழம்பு வச்சு பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து சும்மா சைடில் ஒரு இடம் இருந்தால் கூட ஒரு நாலு தொட்டி ரெண்டு தொட்டி வச்சிங்கன்னா கூட போதும். இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பூவெல்லாம் வந்து நம்மளே வந்து பயிர் பண்ணிக்கலாம் வீட்டில். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு போயிட்டு பறித்து எடுத்துகிட்டு வந்து ஃபோட்டோக்கெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மனசுக்கும் ரொம்ப நிறைவாக இருக்குது. காலையில் எழுந்து பார்த்தா அப்படியே பூத்து மலர்ந்துருக்கும் இந்த பூவெல்லாம். நீங்களே இதே மாதிரி சாமந்தி பூச்செடி கேட்டிருந்தீங்க, அதை சொல்லணும் உங்களுக்கு. விதை போட்டிங்களா செடியான்னு சொல்லிட்டு விதையெல்லாம் போடல. நான் ஒவ்வொரு செடி வந்து இருபத்தஞ்சி ரூபான்னு சொல்லிட்டு ஆனைக்கட்டியில் வாங்கிட்டு வந்து வச்சேன் போன வருஷம். அதுக்கு முன்னாடி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உற்பத்தி பண்ண செடி தான் ஒவ்வொரு வருஷமாக நம்ம வச்சிட்ருக்கோம். இந்த முறையும் நிறைய செடி வந்து சின்ன சின்ன செடியெல்லாம் வந்திருக்கு. அதை பிடிங்கி நிறையா வச்சுருக்கிறேன். ஆனால் இதுக்கு விதை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் செடி தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். அதே மாதிரி மருந்து என்ன போடுறீங்க, நீங்கள் எப்படி வளர்க்குறீங்கன்னு கேட்டீங்க. நான் எந்த மருந்துமே போடுறதில்ல. சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. வாழைப்பழம் தோல் போடுவேன், அதை ஊற வச்சு தண்ணி ஊற்றிருக்கிறேன். அப்புறம் வந்து இந்த தேங்காய் நார் செடி வைக்கும் போது அவ்வளோதான். மற்றபடி வந்து எந்த மருந்துமே இது வரைக்கும் போட்டதில்லை. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் வந்து செடி வச்சு சூப்பராக வந்து பூ பறித்து பாருங்கள்.